ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்னைக்கு பேஜ் நம்பர் எயிட்டில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது என்ன எழுத்து? மாஷா அல்லாஹ், சூப்பர் சூப்பர், வெரி குட். இது ஃபா மீம், ஹா மீம், ஐன் மீம், காஃப் மீம், சீன் துவா, ஷீன் வா, ராது பா, லாம், லாம் மீம், லாம் ராது, லாம் தா, லாம் ரா, லாம் வாவ், லாம் ஜா, மீம் லாம், ஜீம் கேஃப், ஹ நூன், ஹ வாவ், சீன் ரா, ஷீன் ஜா, ஸ்வாது மீம், மீம் மீம். இப்போது இந்த எழுத்துக்களில் உங்களுக்கு எதுனாலும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாக்கா அதை என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. இத்தனாவது பேஜில் இந்த எழுத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இன்ஷால்லா அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா நம்ம ஃபுல்லாக சொன்னோம்னா கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிரும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதுலேயே கொஞ்சம் கஷ்டமான எழுத்துக்கள்லாம் இருந்துச்சுனாக்கா நான் அதை பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு வரிசையாக எல்லாமே தெரியும் இல்லையா? இங்கே பாருங்கள், இது வந்து யா, எல்லாருக்கும் தெரியும்ல. இங்கே என்ன போட்டிருக்காங்க? இது வந்து ஹ, இப்படியும் ஹ போடுவாங்க. சரிங்களா? இது ஹ யா, இது ஹ யா, இது ஜீம் யா. இங்கே பாருங்க, சீன் யா, இது ஷீன் யா, இது மீம் நூன் தெரியுமா? இது மீம் யா, இது என்னது? அலிஃப், அலிஃப் யா அப்படி சொல்லணும். சரிங்களா? இங்கே பாருங்க, அதே இது வந்து லாமா இருந்துச்சுன்னா என்ன செஞ்சுருப்பாங்க? அடுத்தது தால், ஃபா தால். இப்போ நமக்கு இது எல்லாமே தெரிஞ்ச எழுத்துக்கள் தானே. அடுத்தது இங்கே பாருங்க, இது ராது தால், இது கைன் யா, இது மீம். சரிங்களா? இப்படியும் மீம் போடுவாங்க. ஓகேங்களா? மீம் யா. இது அடுத்தது வந்து வேற எங்கே எழுத்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்? இங்கே ஐன் ஹ துவா யா. சரிங்களா? கீழே பார்க்கலாமா? இங்கே எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான் நினைக்கிறேன். இப்போ இது மாதிரி ஏதாவது ஒரு எழுத்துக்கள் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஓகேங்களா? இது ஸ்வாது லாலு வா யா, இது லாம் மீம், லாம் கேஃப், லாம் லாம் கேஃப், கேஃப் மீம், கேஃப் வாவ், கேஃப் ரா, கஃப் ஹ, கஃப் தால். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்து தான். இது வந்து ஹ தெரியும்ல, இது வந்து ஹ, இதுவும் ஹ தான், இதுவும் ஹ தான், இதுவும் ஹ தான். ஓகேங்களா? இப்போ அடுத்தது இந்த சைடு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இது ஹ ஷீன், ஹ ஹ தா ஹ தா. இதுவும் தா தான், இதுவும் தா தான், இதுவும் தா தான். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு எழுத்துக்களை வந்தால் அந்த மூணு எழுத்துக்களையும் நம்ம வந்து தான் தான் உச்சரிக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது இது பாருங்கள், இது ஹ, இப்படியும் ஹ போடலாம், இப்படியும் ஹ வரும், இப்படியும் ஹ வரும். ஓகேங்களா? இப்படியும் ஹ வரும். இந்த நாலு எழுத்துமே ஹ தான். அந்த குண்டு ஹான்னு சொல்லுவாங்க இதை. ஓகேங்களா? இது தா. அடுத்தது இங்கே பாருங்கள், ஸ்வாது ரா, இது வந்து கேஃப் காஃப், ராது த ஹ வா. இதில் ஏதாவது கஷ்டமான எழுத்துக்கள் இருக்கா உங்களுக்கு? எல்லாமே ஈஸியான ஈஸியான எழுத்துக்கள் தாங்க. நமக்கு வந்து அல்லாஹ் தாலா குர்ஆனை ரொம்பவே எளிதாக்கி வச்சிருக்கா நமக்கு.
இங்கேயும் உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கேஃப், இதுவும் கேஃப் தான், இதுவும் கேஃப் தான், இது இதுவும் கேஃப் தான். சரிங்களா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் காஃப் தான். ஓகேவா? இதுவும் காஃப் தான். இது எல்லாமே அதாவது இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி இந்த மாதிரி வரும். அடுத்ததாக வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்படியும் வரும் கேஃப். ஓகேங்களா? இது எல்லாமே கேஃப் தான். கீழே பார்க்கலாமா? இது ஹா அலிஃப், இப்படி போட்டாங்கன்னா அது அலிஃப். அதே இப்படி வந்துருந்துச்சுன்னா அந்த சைடில் இப்படி போட்டிருந்தாங்கன்னா அது லாம். ஓகேங்களா? இது லாம் ஹா, இது காஃப் லாம், காஃப் அலிஃப், லாம் அலிஃப், லாம் லாம், லாம் தா, ராத் அலிஃப், லாம் தால், லாம் அலிஃப், லாம் அலிஃப், இதுவும் லாம் அலிஃப். இந்த ரெண்டுமே லாம் அலிஃப் தான். சரிங்களா? இப்போ அடுத்தது காஃப் அலிஃப், லாம் அலிஃப், லாம் அலிஃப், ஐன். இதுவும் ஐன், இதுவும் ஐன். இது ஹ ஐன், இது கைன், ஹ கைன், லாம் கைன். இதுவும் கேஃப் தாங்க. இப்படி இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் கேஃப் தான். ஓகேங்களா? வேறு என்ன எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது மீம். சரிங்களா? வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எழுத்துக்கா பார்ப்போமா? இது தா சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இது ஹ, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் லாம் யா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பேஜில் வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போமா, இல்லை இன்றைக்கி சொல்லி தந்துடுவோமா? இதில் பாருங்கள், இதுலேயுமே உங்களுக்கு ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே ஈஸியான எழுத்துக்கள் தான். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்துக்கள் தான். இது ஹம்சா லாம், இதுவும் ஹம்சா நூன். ஓகேங்களா? இது ஹம்சா ஜீம், இங்கே ஹம்சா யா, இது தா யா. இந்த மாதிரி குர்ஆனில் வந்து வரும். இது நம்ம நாளைக்கு பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.